உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோவினுடைய புறவாசல், கோபுரவாசல். இப்ப வாயிலியா சுவாசிக்கிறீங்க? உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாருக்கு வாய் கோவினுடைய புறவாசல், கோபுரவாசல்னு சொல்லி சொல்றோம். அப்ப வாய்னா இந்த வாய் தான் அவர் சொல்றாரா? இப்ப சந்திரன் சொல்ற மாதிரி வாய் தான் கோபுரவாசல்னா வாயிலேயே நம்ம சுவாசிக்கிறோம். இப்ப மூக்குல தான் சுவாசிக்கிறோம். கோயிலுடைய கோபுரம் மாதிரி மூக்கு இருக்கு. அப்புறம் இங்க எதுக்கு இங்க நடுவுல ஒண்ணு இருக்கு, அதையும் தூக்கிடலாம், அறுத்தெடுத்துடலாம். வள்ளல் பிரானாருக்கு, வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வள்ளல் பிரான் ஃபர்ஸ்ட் யாரு? சங்க இலக்கியங்கள்ல வள்ளல்கள் ஏழு பேர். சங்க இலக்கியங்கள்ல வள்ளல்கள் ஏழு பேர். கடை ஏழு வள்ளல்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த திருவாரூர் சிதம்பரம் கோவில்கள்ல பாத்தீங்கன்னா கோபுரத்தினுடைய படிநிலை ஏழு, அதாவது ஏழு வாசல்களை கொண்ட கோபுரம். அதே போல்தான் வள்ளல் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய அனைத்தையும் கொடுக்கக்கூடிய உங்களை கொடுக்க, அதாவது நீங்க யாருன்னு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு உறுப்பு யாருன்னா மூளைதான். நீங்க யாருன்னு சொல்லக்கூடிய ஒரு உறுப்பு, அததான் வள்ளல் பிரான், பிரெயின்னு சொல்லி சொன்னோம்ல, அன்னைக்கே அதை சொன்னேன், உங்களுக்கு அது புரியல. வள்ளல் பிரான் வள்ளலாகிய இந்த பிரெயினுக்கு ஏழு வாசல். அந்த ஏழு வாசல் எது? காது இரண்டு, கண்கள் இரண்டு, மூக்கு இரண்டு, வாய் ஒன்று. அப்படி ஏழு வாசல்கள். வள்ளலுக்கு ஏழு வாசல்கள். அதாவது வள்ளல் அனைத்தையும் கொடு, கடை ஏழு வள்ளல்கள்னு படிச்சிருப்போம் நம்ம சங்க இலக்கியங்கள்ல. நம்ம வள்ளல்களை வள்ளல்களாவே பார்த்துட்டோம், கொடுக்கக்கூடிய வள்ளல்களாவே பார்த்துட்டோம். வேற வள்ளல்களா பார்க்கல நமக்கு, எனக்கு தெரியாது, வேற ஒன்றும் இல்லை. சோ சங்க இலக்கியங்கள்ல கடை ஏழு வள்ளல்கள். சிதம்பரம் திருவாரூர் கோவில்ல ஏழு படிநிலை கொண்ட கோபுர வாசல்கள். அப்ப ஏழு வாசல்கள். அந்த ஏழு வாசல்கள் தான் எங்க இருக்கு? நம்ம தலைப்பகுதியில இருக்கு. கோவினுடைய புறவாசல்கள்னு சொல்றாங்க. கோவினுடைய புறவாசல்கள், சரியா? இரண்டு காது, இரண்டு கண், இரண்டு மூக்கு, வாய் ஒன்று. இப்படி ஏழு வாசல்களை கொண்ட கோபுரம். இதன் வழியா தான் யார் போவா? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க பார்க்கலாம். கண்ணால் பார்ப்பதுதான் மூளையில பதிவாகும், காதுகளால் கேட்பதுதான் மூளையில பதிவாகும், மூக்கால் நுகரக்கூடிய அந்த வாசனை, மூச்சல்ல, மூக்கால் நுகரக்கூடிய வாசனை தான் மூளையில பதிவாகும், நாக்கால் உணரக்கூடிய சுவை தான் மூளையில பதிவாகும். இவைகள் மூலமா தான் மூளை பிரதிபலிக்குது. சோ இப்படி இந்த ஏழு உணர்வுகளும் ஏழு வாசல்கள், கடையேழு வள்ளல்கள். அதனாலதான் ஒருவரை போல எழுவர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஒருவரை போல ஏழு பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. சோ இது ஒருத்தர் தான். இங்க அத்தனையுமே டச் ஆகக்கூடிய இடம் எது? பிட்யூட்ரி. இந்த ஏழு வாசல்களும் டச் ஆகக்கூடிய இடம் எது? பிட்யூட்ரி. நீங்க யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு உறுப்பு எது அப்படின்னா மூளை தான். மூளை அல்லாது வேற எதுவுமே கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க பாக்கலாம். நுரையீரலா? எல்லாத்துக்கும் இருக்கு நுரையீரல். ஹிருதயம் எல்லாத்துக்கும் இருக்கு, மூளையும் எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனால் அந்த மூளையில் பதியப்பட்ட எண்ணங்களின் வழியாக தான் என்ன பண்றீங்க, நீங்க யாருன்னு இந்த உலகிற்கு சொல்றீங்க. மூளையில பதியப்பட்ட எண்ணங்கள் வழியா தான் நீங்க யாருன்னு இந்த உலகிற்கு சொல்ல முடியும். மூளையில என்னென்ன இருக்கோ அதற்கேற்றாற் போலதான் இந்த உலகம் உங்களை மதிக்கும். மூளை தானே நீங்க யாருன்னு சொல்லக்கூடிய ஒன்று. அப்போ நீங்க யாருன்னு கேட்டா உங்களுடைய மூளை, உங்களுடைய எண்ணம். அப்போ இந்த மூளையை கொண்டு போய் மூளையில இருக்கக்கூடிய அந்த படிவங்களை கொண்டு போய் இன்னொரு உயிருக்குள்ளார வச்சா அதே உயிர் அதே மாதிரி ஆக்டிவேட் பண்ணுமா? இந்த நினைவுகள் எடுத்து பண்ணிட்டா அப்ப உங்களுக்கு அழிவில்லை. இந்த மூளை தான் உங்களை யார் என்று சொல்லுது. அதனாலதான் மூளைக்கு பெயர் பிரெயின் வச்சான் ஆங்கிலத்துல. மூளைக்கு பெயர் பிரெயின் வச்சான். நம்ம இதுல பிரான் அப்படின்னு சொல்லி சொல்றோம். எம்பிரான், வள்ளல் பிரான், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல். மூளை என்ன சொல்றோம்? வள்ளல் பிரான் கொடுக்கக்கூடியது அனைத்தையும் கொடுக்கக்கூடியது, இந்த உடலை இயக்கக்கூடியது, நீ யாருன்னு சொல்லக்கூடியது. நீ எங்க இருக்கிற? இந்த பிரெயின்குள்ளதான் இருக்கிற. நீ பிரெயின் இல்லைன்னா நீங்க இல்லையே. அதனாலதான் கோமா ஸ்டேஜ்ல பிரெயின் செயல்படலைன்னா உடல் இருக்கு, உயிர் இருக்கு, உடம்பும் இங்கதான் இருக்கு, உயிரும் இங்கதான் இருக்கு, மூச்சு காற்று போயிட்டு வந்துட்டு தான் இருக்கு. ஆனால் என்ன ஆகுது? உடம்பு செயல்படவில்லை. உடம்பு செயல்படவில்லை. காரணம் என்ன? இந்த இன்புட்டே இந்த ஏழு வழியா போகல. இந்த இன்புட் ஏழு வழியா போகல. அவங்களுக்கு காது கேட்குமா? கேட்காது. கண் பார்க்காது, மூக்கு உணராது, நாக்கு ருசிக்காது. இந்த ஏழு வழியாகவும் அவர்களுக்கு உணர்வுகள் போகவில்லை. அதனால என்ன ஆகுது? மூச்சு காற்று மட்டும் போகுது. நல்லா புரிஞ்சுக்குங்க, மூச்சு காற்று போகுது. சரியா? அதனாலதான் திருமூலர் சொல்லும் போது மெய்யருக்கு பற்று கொடுக்கும் பொய்யரை துள்ளி வீழ்த்திடும் தானே.
பிராணாயம் சொல்லுவார்.
யாமத்திற்கே பெயர் வேற. பிராணாயாமங்கிறது என்னப்போ? பிரெயின் சம்பந்தப்பட்ட ஒரு பயிற்சி. pranayama என்பது என்னது? பிரான்னா என்ன சொன்ன? பிரெயின். நம்ம பார்த்தோம் இல்லையா? வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல். வள்ளல் பிரானுங்கிறது யாரு? இந்த பிரெயின். பிரெயினுக்கு ஏழு வாசல்கள் போல pranayama என்பது, பிரான் என்பது இந்த பிரெயினை குறிப்பிடுவது, அதாவது மூளையை குறிப்பிடுவது. இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பிராணுங்கிறத மூச்சு காற்றுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். இப்ப வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
இப்ப வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பிரான் என்பதை மூச்சுக்காற்றுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். சோ மூச்சுக்காற்று அல்ல, பிரான் என்பது பிரெயின். இப்போ pranayama என்பது என்ன? அப்போ யம நியமமே எண்ணிலா ஆசனம் நயமுறு pranayama. யம நியமமே எண்ணிலா ஆசனம் நயமுறு pranayama பிரத்யாகாரம் சயமிகு தாரணை தியானம் சமாதி அப்படின்னு சொல்றாங்க. பிராணா யாரு? கடவுள். அதனாலதான் அதுக்குள்ளார தானே கடந்து செல்ல முடியும். சொல்ல போறதுனா இன்னுமே கடவுள் அப்படின்னு சொன்னாவே கடவுள் உள் உள் அப்படின்னா எதுக்குள்ளார கடந்து செல்ல முடியும்? இந்த எண்ணங்களுக்குள்ளார தானே கடந்து செல்ல முடியும். அப்ப அந்த எண்ணங்கள்ங்கிறது என்னங்க? பிரான். பிராணுங்கிறது என்ன? பிரெயின். அதனாலதான் அந்த பிரெயின் சொல்லி சொல்றோம். சரியா? பிராணுங்கிறோம். பிரான்னா யாரு? நம்ம எம்பிரான் சிவபிரான் எல்லாம் சொல்றோம்ல, எல்லாத்துக்கும் பிரான் பிரான் போடுறோம்ல,
அந்த சைடு.
ஆஹ் இயேசு பிரான். அப்போ பிரான் அப்படிங்கிறதே இந்த பிரெயினை அடிப்படையாக கொண்டது. நம்ம என்ன பண்றோம்? மூச்சுக்காற்றை அடிப்படையாக கொண்டதுன்னு சொல்லி மூச்சுக்காற்றை பண்ணிட்டு இருக்கோம். மூச்சுக்காற்று அல்ல. அப்ப pranayama என்பது